காய்ஸ், இப்போ நம்ம மணமலர் உச்சிக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோகுல தான் இருக்கும். இருட்டா இருக்கு, ஓப்பன் பண்ணி இந்த சித்தர் சொல்றாங்க. கொஞ்சம் பயமா இருக்கு இந்த இடத்துல இருந்து பார்க்குறது. Guys, இந்த இடத்துல ஒரு பாதை ஒன்று போகுது, உங்களுக்கு காமிக்கிறோம்.
வரக்கூடாத இடத்துக்கு வந்து மாட்டிக்கின நம்ம.
நான் எங்கடா வந்தேன்? நீ தான்டா என்ன கூட்டின்னு வந்த.
நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை டிங் டிங்னு அழுத்திட்டு போங்க காய்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
காய்ஸ், நம்ம PARUVATHAMALAI எப்படி நம்ம வீட்டில இருந்து செங்கல்பட்டு வந்து, செங்கல்பட்டுலேருந்து மேல்மருவத்தூர் ரோடு பிடிச்சி வந்தவாசி, போலூர், சேத்துப்பட்டு வழியாக தென்மங்கலம் வந்து நம்ம PARUVATHAMALAI வருவாங்க. வீடியோக்கள் போய் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பருவதமலைக்கு போக போகிறோம். வாங்கள் போகலாம். பார்த்தீங்களா, குளிருது.
PARUVATHAMALAI அடிவாரத்தில் உள்ள பச்சையம்மன் கோயிலில் இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மலைக்கு போக போகிறோம், பாருங்கள்.
என்னப்பா, ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க. Welcome to the world of Mark Antony மாமே.
நம்ம இப்போ PARUVATHAMALAI அடிவாரத்துக்கு வந்துட்டோம். ஆஞ்சநேயர் கோயிலை பார்த்துட்டு மலை ஏற போறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போலாம்.
रघुनंदन रघुरघुनंदन रघुवर सेवन रघुपति चायन शतयोजन शत शतयोजन शरधि योजन शर परिलंघन हरिभाजन हरि हरिभाजन हरिमद भाजन दशमुख कंपन बडवाकृत बड बडवा।
இப்போ ஆஞ்சநேயர் கோயிலை கும்பிட்டு இப்போ நம்ம போகிறோம் பருவதமலைக்கு. வாங்க போகலாம். பாருங்க பாதை, அங்கே பாருங்க, ரெண்டு சித்தர்கள் வழி காட்டுறாங்க. தெரியுதா? முன்னாடி போகிறாங்க. இப்போதான் நைட் ஆகி காலைல போகிறோம். மங்கிலாம் இருக்குது. பிடுங்குமா ஏதாவது பிடுங்குமான்னு தெரில. வாங்க போகலாம்.
போயிட்டு இருக்காங்க, கீழே இருக்கு.
சித்தர்கள் போயிட்டு இருக்காங்க.
டைம் ஆகுது, கரெக்டாக சொல்லிடு.
மணி கரெக்டாக வந்து இப்போ எத்தனை மணி? எத்தனை ப்ரோ?
ஏழாவது, ஏழே கால்.
கரெக்டாக மணி 7:15க்கு பயணம் தொடருது.
பாருங்க, ரெண்டு சித்தர்கள் வழி காட்டுறாங்க. வாங்க அவங்க பின்னாடியே போகலாம். போர்டு கூட போட்டு வச்சிருக்காங்க. வாங்க. பாருங்க, எல்லாத்தையும் இருக்கு. வாங்க, அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகலாம்.
அடுத்தது பாதியா போகுது. பாதி எவ்வளோ கிலோமீட்டர் தான் போகணுமோ தெரில. நம்ம இப்போ எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு கூடலாம் வந்திருக்கோம். பாருங்க, 5 பேர் 6 பேர் வந்திருக்கோம். இப்போ சித்தர் கூட எங்களுக்கு வழி காமிச்சுன்னு தான் வந்திருக்காரு. சித்தர் அதை தர்றாரா? இப்போ நம்ம அந்த மலைக்கு தான் ஏற போகிறோம். இப்போ மலைக்கு ஏற போகிறோம். அதெல்லாம் வேறு மலைக்கு இன்னும் குளிருது. வாங்க போய் பார்க்கலாம் எந்த மாதிரி இருக்குதுன்ட்டு. அந்த மலை தான் தெரிதா? அந்த மலை தான் நம்ம இப்போ போக போகிறோம். வாங்க போகலாம்.
வா, ஒரு வழியாக 3 கிலோமீட்டர் நடந்து வந்துட்டேன் வா. அங்கே வந்து ஒரு இடத்துல ஒரு கோயில் தெரியுது. அங்கே ஒரு பூசாரி இருக்காரு. கிட்ட போயிட்டு நம்ம இந்த கோயிலோட வரலாறை பற்றி தெரிஞ்சுப்போம். வாங்க அங்கே போகலாம்.
இதுதாங்க இது வீரபத்திரன் கோயில். இது வந்து மன்னராட்சி காலத்துல, அதாவது பர்வதராஜன் சொல்லிட்டு ராஜா கட்டின கோயில் இதெல்லாம். இன்னைக்கு நேற்று கோயில் இல்லை, ராஜா கட்டின கோயில். பர்வதராஜன் கட்டினதுனால இந்த மலைக்கு பேரு பர்வதமலைன்னு பேரு.
பர்வதம்.
அதாவது ஆஞ்சநேயர் வந்து லட்சுமணர் மூர்ச்சி ஆயிட்டு சஞ்சீவி எடுத்துன்னு வர போற நேரத்துல அந்த சஞ்சீவி எடுத்துன்னு வர அவருக்கு தெரியாது போய் மலையை தூக்கின்னு வர்றாரு ஆஞ்சநேயர். அந்த மலையை தூக்கின்னு வர நேரத்துல அவர் வந்து சிறிய ஒரு பாகமா இங்க வீழுது அந்த மலை. அதுதான் அவன்தான் இது சஞ்சீவி பர்வதம்னு பேர். இது இவர் மேல இருக்கிறவர் மல்லிகார்ஜுன சுவாமி, பிரம்மராம்பிகை தாய்.
24 மணி நேரம் சாப்பாடு எப்பவுமே இருக்குமா?
எந்த நேரமும் எனி டைம் 24 மணி நேரமும் இங்க சாப்பாடு உண்டு வீரபத்திரன் கோயில்.
பக்தர்கள் எப்போல்லாம் இந்த கோயிலுக்கு மலை ஏற வராங்களோ, மலை அடிவாரத்தில் இருக்கிற வீரபத்திரர் கோயிலில் அன்னதானம் பருகிட்டு நம்ம மலை ஏற போகலாம். அவங்க அன்னதானத்தை சாப்பிட்ட உடனே நம்மளுக்கு கொஞ்சமாவது வயிறு குளிர்ற மாதிரி இருக்குது. உங்களுக்கு வேணும்னா எவ்வளோ அன்னதானம் வாங்கி சாப்பிடலாம். அன்னதானம் சாப்பிட்றது பத்தாம உங்களால் முடிஞ்ச நன்கொடையை கோயிலுக்கு கொடுத்துட்டு நீங்கள் மலை ஏற போகலாம். சரி வாங்க, நம்ம அடுத்த மலை ஏற போகலாம்.
நம்ம இப்போ வீரபத்திரர் கோயிலுக்கு வந்துக்கிறோம். 3 கிலோமீட்டர் தான் இருந்து வந்துக்கிறோம். இனிமே தான் நம்ம மலையே ஏற போறோம். வாங்க போய் ஏறலாம்.
வீரபத்ரா கோயிலேருந்து மலையோட அடிவாரத்துக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம வந்து முதல் படியில் இருக்கோம். மொத்தம் 1263 படி இருக்கு. வாங்க எல்லாரும் சேர்ந்து போகலாம்.
இப்போ இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆளாளு ஒரு வழி கேட்கலாம். இரு, இதெல்லாம் ஒரு அளவு தான் ப்ரோ அப்படின்னு.
பாருங்க, பார்க்கவே த்ரில்லிங்காக இருக்கு. எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம்.
பூ கருப்பா, பூ கருப்பா.
ஓகே, சித்தர் வேற கூட வந்துட்டு இருக்காரு.
சித்தர் அங்கே கூட வந்துட்டு இருக்காரு.
அப்புறம் சித்தர் சித்தர் போறாரு. சித்தர் எங்களை விட்டு போயிடாத, கூடியாரு. பயமா இருக்கு எங்களுக்குலாம். எங்களே அப்படியே கூட்டிட்டு போயிடும் கூட. சித்தர் எங்க போற? வெயிட் பண்ணு. இருட்டா இருக்கு சுத்தி.
பாருங்க, சித்தர் வழி காட்டுறாரு. சித்தர் சீக்கிரம் வாங்க. சித்தர் வாங்க வாங்க.
போதும்டா.
இன்னைக்கு நைட்டு கிளம்புனா இப்போ 5 மணிக்கு போகணுன்றான்.
வாங்க.
அவனுக்கு அப்படியே போடணும்.
போதும்டா விமல்.
பாருங்க, இருட்டு வருது. இருட்டு இன்னொரு இருட்டு. சித்தர் எங்க போயிட்டாரு?
அவன் ரொம்ப
சித்தர் பின்னாடி வராரு. வாங்க வாங்க, சீக்கிரம் போலாம். இருட்டாகுது பயமா.
எல்லாத்துக்கும் நான்
பாருங்க, 300 கிலோமீட்டர் வந்துட்டோம்.
திண்டுக்கல்லேருந்து கோயம்புத்தூர்லேருந்து
300 படி ஸ்டெப்ஸு.
ஓ, 300 இப்போதான் வந்துருமா மேலே?
அவ்வளோ கஷ்டப்பட்டு கால் வலி கொஞ்சம்
300 இப்போதான் வந்துக்கிறோம் மேலே. கீழே 300 போனோம். இதை பாருங்க, இப்போதான் படிகள் 300 நடக்கணும்.
சட்டை வேலியில் மாட்டி மாட்டினா வழி மட்டும்
வாங்க, 302, 303.
வேற ஒரு நாய் இப்படி ஏற்கும்.
வாங்க வாங்க, இருட்டா இருக்கு பாருங்க. தெரியுதா?
என் ஃப்ரெண்ட்ல போனா என் பையன் முன்னாடி வரான், அவன்
செம்ம இருட்டு, காடு, சத்தம் வேற கேக்குது, பயமா இருக்கு.
முள்ளு மாட்டி சட்டை கிஞ்சி போச்சு. பேக் சைடு ட்ரெஸ் இல்லை,
பாருங்க
தண்ணி இல்லை, வழி பார்த்தா இப்படி இருக்குது, இப்படியே இருக்கு.
பார்த்துதான்ப்பா மலை இது மாரி வச்சுருக்காரு.
பாருங்க, சுத்தி காடு.
என்னாச்சு? என்ன
பாருங்க, எறும்பு புற்று
சட்டை விட்டு போட்டீங்க.
பாத்தீங்களா? இந்த படிக்கட்டு வழியா தான் நாங்க இப்ப போனோம்.
12 மணி ஆயிடுச்சு. அப்போ வந்து வழி கட்டி அந்த ஏறு
போலாமா? அவ்வளோ சுத்தி கிடுத்து சித்தர் வராரு.
காட்டு எறும்பெல்லாம் இருக்குப்பா.
ஒரு விடாரு.
இது மேல மேல 12 மணி செத்து வருவீங்க கேட்டா வழி மட்டும் சொல்லுங்க.
சித்தர் வராரு. சித்தர் நில்லு.
வந்து வேற தண்ணி இல்லை, தண்ணி வரும்னு.
சித்தர் வாங்க, பாருங்க பாருங்க பாருங்க.
குரங்கு புடிங்க.
அப்புறம் மேல போறோம், டேய் இல்லறா அப்படின்றான் என்ன நேரா நீ
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 450 படிக்கிட்டே வந்துட்டோம். இதுக்கப்புறம் ஃப்ளாட்டாக இருந்துச்சு, இதுக்கப்புறம் செங்குத்தாக இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
நீ மலைஜான் ஃபார்ம்ல டேய் ஜான் கிட்ட சொன்னாலே ஒருத்தர் திமிரு வந்துருது.
ஜானிட்டு வீடியோ காமிச்சா இன்னும் திமிராகும்.
இதோ பாருங்க, நம்ம பாதி படிக்கிட்டு வந்துட்டோம். இப்போ படிக்கட்டுல இருக்கோம். அந்த டாப் வரைக்கும் போனோம். வாங்க போலாம் வாங்க.
டேய், இப்பதான் ஒருத்தர் அடிச்சுட்டு போனாரு.
போயிட்டு கீழே வந்துட்டாரு பார்த்தியானா?
அவன் நைட் நேற்று போயிருப்பாரு அவரு. நைட்டு மேல அல்லோடு இல்லை. நேற்று போயிருப்பாருன்ற 3 மணிக்கா மேலே 10 வந்துருப்பாரு கீழே.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா சித்தர் தவம் செஞ்ச இடம் இருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம இப்பதான் போறோம். வாங்க போய் பார்த்துட்டு எப்படி இருக்கு நம்ம பார்க்கலாம் வாங்க.
இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா படிக்கட்டுல ஏறி வந்தோம். ஆனால் இப்போ நம்ம சித்தர் கோயிலுக்கு போக சொன்னா நம்ம பாறைக்குள்ள காட்டுக்குள்ள இறங்கி தான் போகணும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போகணும். அவங்க போய் பார்க்கலாம்.
இந்த இடம் பாதி பேர் தெரியாதுல்ல? தெரியாது தெரியாது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. சரி, இன்னும் வந்துன்னு இருக்காரு.
மூணு சித்தர் இன்னொரு வந்திருக்காரு. வாங்க.
கீழே இருந்து நம்ம அடிவாரத்துல நம்ம சித்தர் நம்ம கூட வழிகாட்டுன்னு வர்றாரு. பாப்பா அவர் உண்மை எவ்வளோ தூரம் வராருன்ட்டு.
நாங்க தான்
பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த சித்தர் இந்த இடம் தவம் செஞ்ச இடம். இப்போ நம்ம இங்கே தான் வந்திருக்கோம். பார்த்தா இந்த இடம் எப்படி இருக்கு பாருங்க. பாறை மேலே ஒரு பாறை மேலே இன்னொரு பாறை. இந்த இடம் அவ்வளோவா யாருக்கும் தெரியாது. நம்ம பக்கத்தில் கொஞ்சம் நான் வந்துருக்கிறதுனால நம்ம இந்த இடத்த நம்ம காட்டுறோம். இதே நைட்டில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இந்த இடம் வரது கொஞ்சம் கஷ்டம் தான். அடுத்த வாட்டி வேறு யாருன்னா வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் இந்த குகையை வந்து பார்த்துருப்பாங்க. பார்த்து பத்திரமா வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குகைக்குள்ள தான் நம்ம இருக்கோம். இருட்டாக இருக்குது, வவ்வாலும் நிறைய இருக்குது. இந்த இடம் தான் சித்தர் இருந்தாரு சொல்கிறாங்க. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது இந்த இடத்துல இருந்து பார்க்கறதுக்கு.
காய்ஸ், இந்த மாதிரி நம்ம சேனல்ல வந்து இந்த மாதிரி இடத்துல சர்ப்ரைஸாக வச்சிருக்க இடத்துல நம்ம வெட்டுவோம். நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
மர்மமான விஷயம்லாம் இன்னும் நிறைய வரும். நாங்கள் அடுத்தடுத்து சேனலை காட்டுவோம். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
யாருக்கும் தெரியாத இடத்துக்குலாம் நான் உங்களை இட்டுன்னு போறேன். எங்க சேனலை ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் டிங்குன்னு அழுத்தினீங்கன்னா
எப்படியும் 1000 படிக்கிட்ட வந்துட்டோம். மூச்சு வாங்குது பயங்கரமா. இன்னொரு 250 படிக்கட்டு இருக்குது. ஏற்று அதுக்கப்புறம் கடப்பாறை பார்த்தா தான் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 1200 படிக்கிட்ட வந்துட்டோம். ஒரு வயசான பாட்டி ஒருத்தவங்க மேலே போயின்னு இருக்காங்க. இப்போ தான் நாங்கள் அவங்கள பார்த்தோம். அவங்க கிட்ட போய் கேட்கலாம், இந்த எப்படி இந்த மலை ஏறுறீங்க, எத்தனை வயசாகுது, எங்கேருந்து வரீங்களா, நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கின்னு அவங்க கூட சொல்லுங்க.
எனக்கு ஒரு 3 மாசமா இந்த கோயிலுக்கு வரணும்னு உள்ளுக்குள்ள உள்ள ஒரு உணர்வு வந்துனே இருந்துச்சு. அந்த யூடியூப்பில் பார்த்தா 4 இது படி, தண்டவாளம், வழுக்குப்பாறை, கடப்பாறை, இது பார்க்குறப்போ ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்தாலும் நம்ம கும்புற சிவன் முருகர் வந்து நம்மளை மேலே ஏற்றிடுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில போனோம் போனோம் போனோம். நீ எங்கே வீட்டில் இருந்தாலும் என்னால் இருக்கவே முடியல. எப்போ இந்த கோயிலை போய் பார்ப்போம், எப்போ போய் பார்ப்போம்னு ஒரு உணர்வு வந்துனே இருந்துச்சு. அதனால் வந்து திடீர்னு வந்து நான் இன்னைக்கு புறப்பட்டு வந்துட்டேன். ஆனால் ஏறினே இருக்கிறேன். இந்த கோல் வந்து என் கூட இருக்கிற பாப்பா கொடுத்துச்சு. அது வந்து வேல் வந்து எனக்கு கிட்ட கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு சக்தி. அந்த ஏறினே வர்றேன். இப்போ 1200 படி மேறி ஏறி வந்துட்டேன். எப்படி ஏறி வந்தேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வீட்டில் வந்து சேரில் ஒரு கால் மணி நேரம் உக்காந்தேன்னு வச்சுக்கோ, மறுபடியும் எழுறதுக்கு யாருன்னா புஷின் தான் எழுவேன், டேபிள் புஷின் தான் எழுவேன். இப்போ நான் இந்த இவ்வளோ தூரம் படி ஏறி வந்துக்கிறேன்னா அந்த சிவன் அருள் தான், அந்த முருகர் அருள் தான். என்னை இங்கே வர வச்சது அந்த முருகர் தான்.
கண்டிப்பாக.
எனக்கு இன்னும் வந்து இன்னும் 2 மலை பார்க்கணுன்னு ஒரு ஆசை. சதுரகிரி மலை, வெள்ளையங்கிரி மலை, இந்த 2 மலையும் எனக்கு இப்போ வந்து 68 வயசாகுது. 70 முடியத்துக்குள்ள இந்த 2 மலையும் பார்த்தணும், அதுக்கு ஆண்டவன் சக்தி கொடுக்கணும்னு வேண்டின்னு இருக்கிறேன். அந்த எல்லாம் அவன் செயல், அவன் என்ன பண்ணான்னு இதுக்கு மேலே எனக்கு தெரியாது. என்னை கூப்பிடுவானோ அது என்னவோ அவன் செயல் தான் எல்லாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக போவோம்.
கண்டிப்பாக அந்த பலத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. அது தத்த மலை நீங்கள் ஏறணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சிவனருளோட நீங்கள் ஏறுவீங்க.
அதே நினச்சி தான் நான் வந்து ஏறினே
கண்டிப்பாக உங்களை நாங்கள் கண்டிப்பாக பார்ப்போம் வந்தா.
கண்டிப்பாக சந்தோஷம்.
MYSTERY OF SIVA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது நன்றிம்மா.
ஓகே ஓகே, நான் பார்ப்பேன் கண்டிப்பாக. யூடியூப் பார்த்துட்டு நான் இந்த மலை ஏறணும்னு எனக்கு ஒரு இது வந்தது. சந்தோஷம்.
நன்றிம்மா.
1263 படிக்கட்டு நம்ம ஏறிட்டோம். இப்போ நம்ம ரெண்டாவது பாடி ஏறுறோம். வாங்க பாடி ஏற போறோம்.
இப்போ நம்ம ஏறது கல்லுப்பாறை கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. பார்ப்போம் போக போக இன்னும் எவ்வளோ இருக்குன்ட்டு. மேலே போய் சிவனை பார்க்குற வரைக்கும் எந்த கஷ்டம் இருந்தாலும் நம்ம பார்த்து தான் ஆகணும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க, வயசான பாட்டி, அவங்களுக்கு 68 வயசாகுது. அவங்க ஏறி வந்துட்டுருக்காங்க. நம்ம அவங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி பையன் இருக்கோம்.
ஏற மட்டும் போகல, இறங்க போது.
இறங்க.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த மங்கீஸ் பசங்க தான் கொஞ்சம் விட மாட்டானுங்க எங்களை. பின்னாடியே தொல்லை பண்ண வந்துன்னு இருக்காங்க. நல்லா நம்ம சித்தர் கருப்பாக இருக்கிறதுனால அவங்கள விரட்டி விட்டுனுக்கிறாரு.
Lemon soda, water bottle, Tata Glucon D.
கல் பாறை இருக்க இருக்க கொஞ்சம் கஷ்டமாக பையன் இருக்குது.
ஆளுக்கு ஒரு ஒரு எனர்ஜி கொடுத்து சாப்பிட்டு தெரியாது டைம் போட்டு.
இப்போ ரெண்டாவது மலை வந்துட்டோம் நம்ம. இந்த இடத்துல ஒரு முருகர் கோயில் இருக்குது. முருகரை பார்த்துட்டு அப்புறம் நம்ம ஏறலாம் வாங்க. இப்போதான் நம்ம முருகரை தரிசித்தோம்.
காட்டு ப்ரோ காட்டு.
ரெண்டு மலை நம்ம ஏறிட்டோம். இப்போ மூணாவது மலை நம்ம ஏற போகிறோம். இன்னும் கொஞ்சம் தான் கோயில் நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. மேலே போய் பார்க்கலாம்.
நம்ம சித்தர் இன்னும் நம்ம கூட தான் பாக்குறாரு.
இன்னும் முக்கியமான விஷயம், நம்ம கூட ரொம்ப நேரமாக நம்ம சித்தர் வந்துன்னு இருக்காரு.
நானே மறந்துட்டேன்.
வர சொல்ல ஒரு பாக்கெட் பிஸ்கெட்டும் தண்ணி குடிச்சிட்டு இப்போ நம்ம கூட தொடர்ந்து ஏறுன்னு இருக்காரு. நம்ம கூட இன்னும் வர போறாரு. வாங்க போகலாம், இனிமேட்டு பார்க்கலாம். மூணாவது மலை நம்ம ஏறுவோம்.
3.0 guys, 3.0 follow me.
சாப்பிட்டியா?
இது வரைக்கும் கொஞ்சம் பாதை ஏற்றமாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு லெவலாக போகுது. ஓரளவுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இதோ கிட்ட வந்துட்டோம். அடுத்தது கெட்டப்பற பாறை இருக்குது. சொன்ன மாரி இது வரைக்கும் கொஞ்சம் சமமாக இருந்துச்சு. ஆனால் திடீர்னு பார்த்தா இப்போ ஏற்றம் ஏறுது. சித்தர் நம்ம கூட வருவோம், கொஞ்சம் தைரியமாக ஏறுன்னு இருக்கோம். பவர் போட்டு விமலா அங்கே பாருங்கள், விமலா கருப்பர் வந்து அங்கே நிற்கிறாங்களே முன்னாடி. நாங்கள் எங்களுக்கு முன்னாடி அவங்க தான் போனாங்க. ஏற்றத்தில் கொஞ்சம் பார்த்து தான் ஏறணும்.
மேலே பொறுமையா போடா.
பாறைங்களாம் கொஞ்சம் ஆபத்தாக தான் இருக்குது. அவங்க ரெண்டு பேர் பாருங்களேன் எப்படி சொல்லு சொல்லு சொல்லுன்னு ஏறுறாங்க. கருப்பர் தான் அங்கே முன்னாடி. ஸ்டார்ட் பண்ணுங்க ப்ரோ, கொஞ்சம் லைட்டாக சத்தமாக.
பார்த்து போயிட்டு வாங்க ஜேர்னியை.
ஏற்கனவே காலைல போன பக்தர்கள்லாம் இப்போ கீழே இறங்குறாங்க.
என்ஜாய் பண்ணுங்க, தரிசனம் பாருங்க.
குரங்கு வந்து பார்த்துருங்க.
ஆளுக்கு ஒரு குச்சி போங்க.
அது முக்கியம்.
ஆனா குரங்கு தான் அதிகம்.
ஆமா, கையில் பிஸ்கெட்டு சாக்லேட்டு எது இருந்தாலும்
ரொம்ப சாட்டா.
எங்க கையில ஒரு பையன் இருக்கான் கருப்பு.
சரி சாப்பிட்டு போயிருங்க.
சிங்கம் வந்துக்கிறான்.
பாக்கெட்ல இருந்து கை விட்டு எடுக்குது.
பார்த்து பார்த்து.
20.
20 30 சுத்து போட்டுரும்.
பாத்துங்க.
ஓகேங்களா? பார்த்து போயிட்டு வாங்க.
ஓகேண்ணா.
All the best.
Okay, all the பெஸ்ட்ண்ணா.
தேங்க்ஸ்பா.
ஆ.
கஷ்டப்பட்டு ஏறுறோமோ, சாமி பார்த்தோன்னே கஷ்டம்லாம்.
கரெக்டு தான், எல்லாம் நன்மைக்கே, சிவமயமே.
ஓ நம சிவாயா.
Mystery of Sivan channel subscribe பண்ணுங்க.
கண்டிப்பா.
ஆ.
அருகே.
ஓகே.
அருகே நோட் பண்ணிக்கோ, சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இங்கேருந்து கோயில் உங்களுக்கு கரெக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். நாங்கள் இங்கேருந்து பக்கத்துக்கு ஒரு நந்தி மேலே கோயில் இருக்க மாதிரி எங்களுக்கு தெரியுது. அதாவது கோயிலுக்கு அந்த முன்னாடி பக்கம் வந்து நந்தியோட முகம் மாரியும், பின்னாடி வந்து நந்தி உக்காந்து இருக்க மாரியும் அந்த இடம் அப்படியே எங்களுக்கு தெரியுது நல்லா. வீடியோவில் சரியாக எங்களுக்கு தெரியுதான் தெரியல, ஆனால் இங்கே வந்து பார்க்க சொல்லி எங்களுக்கு அப்படி தான் தெரியுது. வா வா. காலையில் போனவங்களாம் இப்போ இறங்கின்னு இருக்காங்க. நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இப்ப பாரு, எங்க எங்க விட்டு அடிக்கிறேன் பாரு. இன்னைக்கு சரியான வெறியில இருக்கிற ஓட ஓட வெட்டுதா.
என்ன திங்கிற பண்ணாதான் வச்சிருக்கியா? ஒண்ணு இல்லண்ணே. ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து மம்பளுக்குறான் அவன்?
இங்கே ஒரு சிவன் சிலை இருக்கு. ஆமாங்க, யானை வடிவத்தில் லிங்கமாக இருக்கிறாரு. அவரை பார்த்துட்டு போகலாம். ஐயோ, இது பேர் அப்படியே ஒரு
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
இதுலேயே மோசமான
எப்பா, இன்னைக்கு தான்டா உன்னை நினைச்சால எனக்கு பெருமையா இருக்கு. இன்னைக்கு தான் உருப்படியான வேலை பார்த்துருக்க நீ. இத்தனை நாள் உங்களோட சுத்துறதுல இன்னைக்கு தான் நல்ல வேலை பார்த்துருக்க. சூப்பரா தம்பி நீ.
வர பக்தர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. இந்த மாரி போர்டு எல்லா இடத்துலையும் வச்சிருக்காங்க, நீங்கள் பார்ப்பீங்க, ஆனால் அது பயன்படுத்த மாட்டீங்க. குப்பை நிறைய இடத்துல இந்த மாதிரி போட்டு போகிறீங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போகிறோம். அடுத்தடுத்து வர பக்தர்களுக்கு நம்ம க்ளீனாக தான் நம்ம கொடுக்கணும். தொட்டி நீங்களும் வரணும், நாங்களும் வரணும். இருக்கிற குப்பையெல்லாம் ஓரமாக அதுக்கான இடத்துல ஒதுக்கி கொடுங்க. அப்போ தான் நம்ம கடவுளோட பக்தி நம்ம இருக்கும். நிறைய உயிரினங்களாக இருக்குது, விலங்கு குரங்கு இருக்குது, நாய் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்கும் அதுங்களுக்கெல்லாம் பிளாஸ்டிக்னால. கொஞ்சம் கொஞ்சம் நம்ம க்ளீனாக வச்சிருந்தா தான் நம்ம இடமும் சுத்தமாக இருக்கும், இந்த மலையும் சுத்தமாக இருக்கும், நம்ம அடுத்து வரத்திற்கும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கஷ்டமாகுது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கபிலா அவன் செத்துட்டான்டா. பாருங்க, பாதை கஷ்டமாக தான் இருக்குது. மரத்து மேலே ஏறி போகிறோம். இவனுங்களார நம்மளை துரத்திக்கினே இருக்கிறானுங்கோ.
டேய் மச்சான், எங்கடா போற? நில்றா, நானும் வர்றேன். அடே மச்சான், என்னால அவ்வளவு தூரம் நடந்து வர முடியாதுடா. ப்ளீஸ்டா மச்சான், நில்றா. டேய் டேய், விளையாடாதாடா.
இங்கே வந்து ரெண்டு வழி வருது. ஒன்று தென்மங்கலம் வழியாக வருது, இன்னொன்று கடலாடு வழியாக வருது. நாங்கள் வந்து தென்மங்கலம் வழியாக வந்தோம், வீரபத்திர சுவாமி கோயில் வழியாக வந்தோம். இந்த சைடு வந்தால் ஒரு புல்மேட்டு பாதை அப்படி வரும் போல். இதுக்கப்புறம் நம்ம இன்னும் மலையேறி இருந்து இருக்குது. இங்கே ஒன்றா நம்ம ரெஸ்ட் எடுத்தோம். இதோட நம்ம பார்ட் 2 வீடியோவில் சந்திக்கலாம். பாய். ஒன் ஆ அடி இதோட பார்ட் 1 வீடியோ நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம்.
சம்பவம் இருக்கு, நான் காட்டுறேன்.
ஸோ.